சளிக்கு தீர்வு தர மாதிரி சிக்கன் சூப்பு எடுக்க போறோமுங்க.
எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இப்படி திரும்பி நில்லுங்க, இப்படி திரும்புங்க, இப்படி திரும்பி உள்ள போங்க. <laughs> இடம் கொஞ்சம் ரொம்ப சிக்கலானது மக்களே. ஸோ நம்ம உங்களுக்கானது சிக்கன் சூப்பு எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டே நான் உங்க கூட பல டீட்டெயில்ஸை பேசுகிறேன். ஸோ தெளிவாக பார்த்துங்க. ஃபஸ்ட்டு கொதி நம்ம சொல்கிற மாதிரி வந்த மொதல் கொதியிலிருந்து அப்படியே சென்ட்ரல்லேருந்து வெளியே எடுத்துக்கிறோம். ஸோ 2 பேர் உள்ள வீட்டுக்கு இப்போ சளி இதெல்லாம் பெரிய அளவில் இல்லை. ஸோ என்ன பண்ணுறோம்னா 2 நேரத்துக்கு அளவாக நம்ம வச்சுக்கிறோம். ஸோ அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோன்னா கையோட நல்லா கிளறி விட்டு அந்த எலும்பு கறி இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு 4 பீஸை இது கூட போட்டுக்கலாங்க. ஸோ இப்போ அதை மேலே வச்சுருங்க, அந்த பக்கம் வந்துருங்க ஃப்ரேமை விட்டு. ஸோ இப்போ சகோதர சகோதரிகளை இது எப்படி குரு வைத்திய உணவே மருந்துங்கிறத பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுதாக பாருங்க. இப்போ இந்த தேங்காய் தொட்டியில் இருக்கிற உவர்ப்பு சுவையும் இந்த மூங்கில் குச்சியில் உள்ள தைலமும் இப்போ நம்ம கொதிக்க கொதிக்கவே கிளறி கிளறி உள்ளே விட்டுருக்கிறோம். ஸோ அது மைக்ரான் கணக்கில் இறங்கியிருக்கும். ஆட்டாங்கலை பயன்படுத்தி அரைச்சி ஆட்டி இருக்கிறாங்க இந்த மிளகா கூட்டு. ஸோ பாறை தேஞ்சு மைக்ரான் கணக்கில் உள்ளே சேர்ந்துருக்கும். அந்த ஆட்டாங்கல்ல இருக்கக்கூடிய கொத்து இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற நுண்ணுயிரிகள் உள்ளே கொண்டாந்துருப்போம். நிறைய பேர் கேட்கலாம், கொதிக்க வச்சா எல்லாமே செத்து போயிருந்தானே அப்புறம் என்ன. ஸோ அதுக்கு விதிவிலக்கெல்லாம் நிறைய இருக்குங்க. வயிற்றுக்குள்ள இருக்கிற HCl hydrochloric ஆசிட்டுக்குள்ளேயே சர்வைவல் பண்ற மாதிரி நுண்ணுயிரி இருக்கா. எறும்பையே, அதாவது இரும்பையே கரைக்கக்கூடிய அளவுக்கு அந்த அடர் தன்மையில் இருக்கக்கூடிய அந்த ஆசிட்டுக்குள்ள ஒரு நுண்ணுயிரி வளருது அப்படின்னா ஸோ எல்லாத்துக்கும் எக்ஸெப்ஷன் இருக்கும். ஸோ பொறுமையாக பார்த்துங்க. அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம சயின்ஸ் போக வேண்டாம், பாமரரும் புரியுற மாதிரி நம்ம போய்க்கலாம். ஸோ நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகளோட நம்ம சொல்ற மாதிரி சிக்கன் பீஸுகளில் மேலே கொழுப்பு இருக்கிற மாதிரி எடுத்து சமைச்சதுனால அந்த கொழுப்பும் கரைஞ்சு புரதமும் உள்ளிறங்கி இத்தனை எண்ணெய் இருக்குதுங்க. நம்ம உடம்புக்கு தேவையான 5 வகையான சத்துக்களும் அதில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகளையும் இப்போ சிந்தாமல் சிதறாமல் இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஸோ the பெஸ்ட்டாக இப்போ சிக்கன் குழம்பு ரெடி. அதிலிருந்து மேலே வெளியே எடுத்துட்டோம். ஆனால் இப்படியே நம்ம முடிக்க போகிறதில்ல. இப்போ தான் நம்ம உப்பு பயன்படுத்தணும், சரிங்களா? ஸோ உப்பை போட்டுட்டு அதை எடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைக்குழி அளவு நம்ம உப்பை போட்டுக்கலாம். இப்போ தான் கிளறி விட்டு நல்லா பாருங்க, அந்த உப்பு நல்லா கிளறி விட்டது, சரிங்களா? இது வந்து நீங்கள் இந்த குழம்பு வைக்கிறதோட ப்ராசஸாகவே எடுத்துக்கங்க. சூப்பு வெளியே எடுக்கிறதுக்கு அப்புறம் நம்ம இது பண்ணுற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 ஈரலை இப்போ தான் நம்ம போடுறோம், சரிங்களா? நல்லா பார்த்துக்குங்க. 2 கோழியோட ஈரல் நம்ம வாங்கிட்டு வந்தது ஒரு கோழி தான். ஆனால் இன்னொரு கோழியோட ஈரல் வேணும்னு சொல்லி 2 பேர் உள்ள வீட்டுக்கு ஆளுக்கு ஒவ்வொன்று வேணும்னு சொல்லி நம்ம 2 ஈரல் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த முறை வந்து நம்ம கருவேப்பில் கொத்தமல்லி போடலைங்க, இதுக்கு பதிலாக வேற வேலை செய்ய போகிறோம். தட்டத்தெடுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இதையே மூடி வச்சுக்கலாம். So chicken soup ready, chicken குழம்பு ரெடி. இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் மிதமான சூட்லேயே. இனி அந்த எப்படி சொல்கிறதுங்க, இந்த மண் சட்டியில் இருக்கிற சூட்லேயே இன்னி வேகும். ஸோ கிராஜுவலாக தான் டெம்பரேச்சர் டவுன் ஆகுங்கிறனால தைரியமாக அப்படியே விட்டுறலாம். முக்கால் வேக்காடுக்கு விட்டால் கூட முழு வேக்காடு ஆயிரும் அதில் இருக்கிற சூடே. ஸோ இப்போ இந்த சூப்பு கூட இனி இதை எப்படி சாப்பிட்றதுன்னு இங்கேயே சொல்லிடுறேங்க. சிம்பிளானது தான். ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கங்க, நெய் கொஞ்சம் விட்டுக்குங்க, கூட கொஞ்சம் சுக்க போட்டுக்குங்க, சரிங்களா? கூட கொஞ்சம் குருமிளகையும் போட்டுக்கங்க. நெய்க்குள்ளேயே போட்டு எல்லாம் பண்ணிட்டு இந்த சூப்பை எடுத்து மேலே அதுக்குள்ளே ஊற்றி இருக்கிற ஒரு சூப்பு அது, அதாவது ஒரு சிக்கன் பீஸ் அதுக்குள்ளே வர்ற மாதிரி எடுத்து கலக்கி விட்டு ஒரு டம்ளரில் ஒரு நேரத்துக்கு குடிங்க. நீங்கள் சிட்டிஸ் டீ காஃபின்னுலாம் சொல்கிற மாதிரி அந்த டம்ளர் அளவே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் உள்ள வீட்டுக்கு 2 வேளைக்கான சூப்பு இப்போ தயார். சளி பிடிச்சிருந்தாலும் சரி, இல்லாதப்பவும் சரி, so the best energy drink நம்ம வீட்டிலேயே தயாரிக்கக்கூடியது, ஹாட் ட்ரிங்க்ஸில் வர்றது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பாரம்பரிய முறையில் இத்தனை விஷயங்கள் இருக்குது. சாதாரண சூப்பு சிறப்பாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் எப்படி சொல்கிறதுங்க, சளிக்கு தீர்வு தரக்கூடிய சூப்பரான குரு வைத்திய உணவே மருந்தாகவும் வரப்போகுது. ஸோ வேணா ட்ரை.